உடைந்த முகம். இது ஒரு காதல் கதை. உடைஞ்ச கண்ணாடியில் முகம் பார்க்காத திட்டுகிறாள் அம்மா. நான் எங்கே அம்மா, உடைஞ்ச முகத்தல்லவா கண்ணாடியில். அந்த வார பத்திரிகையில் வந்திருந்தது ஆறு வரி கவிதைதான். ஆனால் ஆழமாய் காயப்படுத்தியது புவனாவை. கண்ணாடியை விட அதிகமாய் உடைந்திருந்த முகத்தை கற்பனை செய்து பார்த்தால் அழுகையாய் வந்தது. எல்லோருடைய முகமும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் உடைகிறது. சில முகங்கள் நம்பிக்கை சிதைப்படும் போது உடைகிறது. சிலருக்கு நேசிக்கிறவர்கள் வதைப்படும் போது உடைகிறது. பலருக்கு காதல் இழக்கும் போது உடைகிறது. பூக்கள் இறக்கும் போது கூட உடைகிறது சிலருக்கு. வாடிய பயிரைக் கண்டு வள்ளலார் முகம் உடையவில்லையா? கவிதை எழுதியவன் முகம் உடைந்தது எதனால்? காரணம் கவிதையில் இல்லை. காரணம் தெரியாமை அர்த்தத்தை இன்னும் ஆழப்படுத்தியது. கற்பனையை மேலும் காயப்படுத்தியது. கவிதை எழுதியவன் பெயர் ஜீவன். விலாசம் இருந்தது. அவனைப் போய் பார்த்தால் என்ன? இப்பொழுதெல்லாம் இப்படித்தான். ஞாயிற்றுக்கிழமையானதால் அனாதை ஆசிரமம் போவாள், முதியோர் இல்லத்துக்கு போவாள், குருடர் பள்ளிக்கூடம் போவாள். இன்று ஒரு கவிஞனை சந்திக்க மனம் வேண்டி நின்றது. புருஷன் இறந்த பிறகு வேறெந்த விஷயத்திலும் அவளுக்கு நாட்டம் அதிகமில்லை. சத்யன் இறந்து இரண்டு வருஷமாவது. இப்பொழுது அவளது ஒரே தோழி தனிமை. ஒரு தனியார் நிறுவனத்தில் கை நிறைய சம்பளம். அது வயிற்று பிரச்சனையை ஒட்டிக்கொள்ளவும் வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளவும் போதும். புருஷன் நினைவு வந்ததும் புவனர் பீரோ திறந்து அந்த புடவையை எடுத்து பார்த்தாள். சிவப்பு பார்டரில் கூடிய சந்தன கலர் பட்டு புடவை. அன்றொரு நாள் கோயிலுக்கு போக கட்டியிருந்தாள். ஆபீஸ் போகும் முன் அவசரமாய் காப்பி சாப்பிட்டு கொண்டிருந்த சத்யன் அவளது அழகை பார்த்து திகைத்தான். சட்டென்று எகிரி அவளை பிடித்திழுத்தான். அவள் சரிந்து அவன் மடியில் விழுந்தபோது காப்பி டம்ளர் சிதறியது. புடவையெல்லாம் காப்பி. ஐயையோ! அலறிய அவளது இதழ்களை தனது இதழ்களால் மூட முயன்றான். திமிரினாள். நெஞ்சில் அடித்தாள். கத்தினான். ஏண்டி ராத்திரி கண் விழிச்சு காத்துக்கிட்டு இருந்தா சமையல் செஞ்சுட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சிட்டு பிசு பிசுன்னு ஒரு நைட்டியை தலையிலிருந்து கால் வரைக்கும் போத்திக்கிட்டு வந்து படுக்கையில் உழுவுற. காலையில் ஆபீஸ் போகிற நேரத்தில் ஜில்லுன்னு குளிச்சுட்டு பன்னீர் ரோஜா மாதிரி பட்டு புடவை கட்டிக்கிட்டு குண்டு மல்லி வச்சுக்கிட்டு பக்கத்தில் வந்து உரசுற. அறிவு இருக்கா உனக்கு? அவனது அவஸ்தையை ரசித்தாள். ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, கிளம்புங்க. ப்ளீஸ் போனா ஒரே ஒரு முத்தம். பொய்க்கோபம் காட்டி மறுத்தாள். அவன் அவளை அணைக்க முயன்றான். அவள் அவனை பிரிக்க முயன்றாள். சத்யன் சூடானான். முத்தம் தர போறியா இல்லையா நீ பனி? நான் கோபமாக இருக்கேன். பட்டு புடவையெல்லாம் காப்பி, சாயந்தரமாக வாங்க பார்க்கலாம். சரி, நான் ஒன்றே ஒன்று தரேன். வேண்டாம். இதை பாரு போனா, புருஷனை அதிகமாக நேசிக்கிறவங்க முத்தத்தை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, தெரியுமா உனக்கு?
மனைவியை அதிகமாக நேசிக்கிறவங்க ராத்திரி வரைக்கும் காத்திருந்து குறைஞ்சு போயிட மாட்டாங்க. போதுமா? குறைந்துதான் போயிற்று. நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்த்தவனின் உடம்பை திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டு மண் மூடியது. மனைவியிடமிருந்து முத்தம் வாங்காமலேயே அவனது கண் மூடியது. புவனா சென்னைக்கு வேலை தேடி வந்து விட்டாள். அந்த பட்டுப்புடவை இப்போது அவளுக்கு பொக்கிஷம். பட்டுப்புடவையில் காப்பிக்கரை நீங்காமல் அப்படியே இருக்கிறது. தினமும் புவனா புடவையில் படிந்திருக்கும் கணவனின் நினைவை தொட்டு தடவி பார்க்கிறாள். அப்பொழுதெல்லாம் சத்தியன் உயிரோடு வந்து அவளை பார்த்து பார்த்து சிரிக்கிறான். ஒரு முத்தத்தை கடன் வைத்த முதல் பெண் நீயாகத்தான் இருக்கும். சத்தியன் குற்றம் சாற்றுகிறான். இரவுகளில் அழுதபடி காற்றுக்கு ஆயிரம் முத்தங்கள் இடுகிறாள் புவனா. அதில் ஒன்றாவது கணவனிடம் போய் சேராதா? வெளியே கிளம்பிய போது வேலைக்காரி வந்தாள். கண்ணம்மா, நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிவி பார்த்துக்கிட்டு. இல்லைம்மா, வேலை முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு போகணும், பொண்ணை பார்க்கணும், மூணு வாரம் ஆச்சு. கண்ணம்மா வேதனையோடு சிரித்தாள். இதோ இன்னொரு உடைந்த முகம். ஓடிவிட்ட புருஷன், மனநலம் குன்றிய மகள். படியிறங்கி கீழே வந்தபோது வீட்டுக்கு அம்மாள் வாசலில் நின்றிருந்த ஒரு சேல்ஸ்மேனை திட்டிக் கொண்டிருந்தாள். போம்மா, அட போம்மாண்ணா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்களே, சீயக்காய் பவுட்ரு அந்த பவுடர்னு எப்போ பார் அது இதுன்னு வாஷிங் பவுட்ரு சீயக்காய் பவுடருன்னு வந்துடுறீங்க. டமால் என்று கதவை அரைந்து சாத்தினாள். அந்த விற்பனை பெண்ணின் கண்களில் மழுக்கென்று கண்ணீர். எல்லோருடைய முகமும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் உடைகிறது. அடர் தாடியில் இருந்தவனை முதல் அடையாளம் தெரியவில்லை. தெரிந்தபோது அதிர்ச்சி ஏற்பட்டது புவனாவுக்கு. ரகு, நீங்களா? அப்போ அந்த ஜீவன்? <laughs> Double acting. Raghu சிரித்தான். நான் தான் ரகு, நான் தான் ஜீவன். கவிதை ரொம்ப நல்லா இருந்தது, thanks. ஆனால் தாடி நல்லா இல்லை, உனக்கு கூட ஸ்டிக்கர் போட்டு நல்லா இல்லை. அதிர்ந்தாள். ரகு, பழசையெல்லாம் நீங்கள் மறந்துடுறது நல்லது. எதை மறக்க சொல்கிற போனா? ஆபீஸில் அவள் எல்லோருக்கும் கல்யாணமான இன்விடேஷன் கொடுத்தபோது அவன் அவளுக்கு காதல் கடிதம் கொடுத்தான். அதிர்ந்து போனாள் அவள். இப்போ நினச்சா ஆச்சரியமா இருக்கு. ஆனால் அன்னைக்கு கண்ணா பின்னான்னு கோபம் வந்துருச்சு. என்னால் தாங்கிக்க முடியல. மேனேஜர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். உங்கள் நடத்தை காரணமாக உங்களை வேற பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கல்ல. அதையெல்லாம் நான் மறந்தே போயிட்டேன் போனா. மறக்கலேன்னு உங்கள் கவிதை சொல்லுது ரகு. யதார்த்தத்தை சிறையில் அடைக்கலாம் போனா, ஆனால் கற்பனையின் சிறகை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பேர் உலகத்தில் காதலை மறந்துட்டு வாழலையா ரகு? ஒத்துக்க முடியாது. உலகத்தில் ஒருத்தருக்காவது இருக்கிற மாதிரி கைரேகை இன்னொருத்தருக்கு இல்லையாமே.
ஆஃப்டர் ஆல் உடம்பு சம்மந்தப்பட்ட கைரேகையிலேயே அவ்வளவு வித்தியாசம் இருக்கிறப்போ மனசு சம்மந்தப்பட்ட காதலில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும். ஏன் உன் புருஷனை காப்பாற்றினாரா? ரகு, கேள்விப்பட்டேன், வருத்தமும் பட்டேன். நீங்கள் ஒரு நல்ல துணையை தேடிக்கிங்க ரகு. அது ஏன் நீயா இருக்கக்கூடாது புவனா? புவனா திடுக்கிட்டாள். ரகு சிரித்தான். வேடிக்கையான உலகம் இது பவுனர். இறந்து போன உன் புருஷனோட நினைவை நீ இன்னும் உயிரோட வச்சுக்கிட்டு இருக்க. ஆனால் உயிரோட இருக்கிற என் காதலியின் நினைவை சாகடிக்க சொல்கிற இல்லை ரகு? இருக்கிறத வேண்டாங்கிறதும் இல்லாததுக்கு ஆசைப்படுறதும் தான் மனுஷனோட முழு நேர தொழிலாக போச்சு இல்லையா? ரகு, I am sorry. இது பேச்சுலர் ரூமே பாக்ஸிங் மேடையாக மாற்ற நான் வரல. நீங்கள் யாருன்னு தெரியாமலேயே உங்கள் கவிதை என்னை பாதிச்சது. அந்த கவிதையோட ஆணிவேர் சந்தோஷமானதாக இருந்தால் பாராட்டும், வேதனையாக இருந்தால் பகிர்ந்துக்கவும் தான் வந்தேன். உங்கள் முகம் உடைய நானே காரணமாக இருந்திருப்பேன்னு எதிர்பார்க்கல. நான் வரேன். புவனா எழுந்தாள். புவனா, ம், இன்னொரு முறை வராத. ஏன்? மனசு தடுமாறுது. கனத்த இதயத்துடன் புவனா படியேறினாள். டிவி சத்தம் அவளை வரவேற்றது. ஆயாசமாய் சோபாவில் விழுந்தாள். மனதில் குழப்பம். கண்ணம்மா உள்ளே இருந்து எட்டி பார்த்தாள். நீ இன்னும் போகலையா கண்ணம்மா? தோ கிளம்பிட்டேன். யாராவது வந்தாங்களா? இல்லை, சோப்பு பவுடர் விற்கிற பொம்பளை ஒன்று வந்துச்சு. ரெண்டு சாம்பிள் பாக்கெட் கொடுத்துச்சு. அதனால தான் இன்றைக்கி துணி துவைச்சேன். இன்னைக்கு துணி துவைச்சியா? அழுக்கெல்லாம் போகுதா? அழுக்கென்ன, காப்பிக்கார கூட போதுமா? என்ன வளர்ற கண்ணம்மா? ஆமாம்மா, சோப்பாவில் ஒரு பட்டுப்புடவை கிடந்தது, ஒரே காப்பி கரையாக கிடந்துச்சு, துவைச்சி போட்டேன். இப்போ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. போன அதிர்ச்சியுடன் அவளை ஏறிட்டாள். கண்ணம்மா, அதை ஏன் துவைச்ச? நல்லா இருக்கே, துவைக்காமலே இருந்தா வெளியில கட்டிக்கிட்டு போக முடியுமா? பொண்ணும் பட்டு புடவையும் கட்டி பார்த்தாதாம்மா அழகு. இப்போ பாரு, இதை கல்யாணத்துக்கு கூட கட்டிக்க முடியும். கண்ணம்மா புடவையை அவளிடம் கொடுத்து விட்டு வெளியேறினாள். உடம்பு நடுங்க குரல் உடைந்து அழ ஆரம்பித்தாள். சில முகங்கள் வாழ்க்கை திறக்கும்போது கூட உடைவதுண்டு.